ரூபம் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. Welcome to the show Arinthathum Ariyathathum. இன்னைக்கு உலகெங்கிலும் டிங் கலாச்சாரம் பற்றி பெரிதும் பேசிட்டு இருக்காங்க. அது குறித்து விவாதிக்க தான் நம்மோடு இணைந்திருக்கிறார் Sowmya Kannan அவர்கள். வணக்கம் Sowmya Kannan.
வணக்கம் சின்னா.
இப்போ உலக நாடுகள் முழுவதுமே டிங் கலாச்சாரம் இதுதான் இப்போ எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கலாச்சாரத்தோடைய முக்கியத்துவம் என்ன, ஏன் அதை மக்கள் விரும்புறாங்க, அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சௌமியா?
டிங் கலாச்சாரம் என்பது பரவலாகவே வந்து பரவிட்டு வர்றதை நம்ம பாக்குறோம். எடுத்துக்காட்டாக இந்த டபுள் இன்கம் நோ சைல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த டிங் கலாச்சாரம் படித்த நன்றாகவே சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு கணவன் மனைவி நடுவுல இந்த கலாச்சாரம் பரவலா பரவிட்டு வருது. அதாவது நீ சம்பாதிக்கிறியா, நானும் சம்பாதிக்கிறேன், உனக்கு குழந்தை வேண்டாமா, எனக்கும் வேண்டாம், டபுள் இன்கம் நோ சைல்டு தான் இப்போ ட்ரெண்டிங்ல போய்கிட்டு இருக்கு. ஸோ இந்த இளசுகளை கவரக்கூடிய இந்த ட்ரெண்டிங் வந்து எப்படி வந்து வந்தது, எதனால வந்து மக்கள் இதை ஃபாலோ பண்றாங்கன்னா, உங்களுக்கே தெரியும் நைன்டிஸ் கிட்ஸ்க்கு கல்யாணமே ஆகாம பொண்ணு தேடிட்டு இருக்காங்க. ஸோ அந்த கேப்பை ஃபில் பண்ணக்கூடிய வகையில இந்த ஜென்சி கூட்டம் வந்து கல்யாணம் செய்து கொண்டு குழந்தைகளை பெறாமல் இந்த டிங் கலாச்சாரத்துல வாழ்ந்துகிட்டு வராங்க. ஸோ டிங் கலாச்சாரம் என்பது ஒரு கலாச்சார சீர்கேடா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதை நீங்க பாசிட்டிவாவும் பார்க்க வேண்டிய காலகட்டத்துல தான் இப்ப நம்ம இருக்கோம். இப்ப நான் வந்து ஒரு ஒர்க் பண்ற விமன் அப்படிங்கிறப்ப விமனுக்கு கெரியர் வந்து போக்கஸ்டா இருக்காங்க, குழந்தைகளை இரண்டாம் கட்டத்துக்கு தள்ளிடுறாங்க. யாழினது குழலினது என்பர் மழலை சொல் கேளாதவர் அப்படிங்கிற ஒரு தமிழ் சேயிங் ஒண்ணு இருக்கு. அப்படின்னா குழந்தைகளே வேண்டாமா, ஒதுக்குறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு டெலிவரிக்கு போனீங்கன்னா ரெண்டு லட்சம் ஆகுது ஹாஸ்பிட்டல் ஃபீஸ். இப்போ ஒரு குழந்தை ஆவரேஜா வந்து பெற்று எடுத்து வளர்க்கணும் அப்படின்னா முப்பத்தி எட்டு லட்சத்துல இருந்து நாப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் செலவாகிறதா ஒரு சர்வே சொல்லுது. அப்ப யார் தான் குழந்தை பெத்துக்க பயப்படாம இருப்பாங்க? இதுதான் இப்போதைய இளசுகளுடைய தற்போதைய நிலைமையா இருக்கு.
ஓகே சௌமியா, இதெல்லாம் ஓகே. நீங்களே கலாச்சார சீர்கேடு ஆகுமா அப்படிங்கறதெல்லாம் மென்ஷன் பண்ணிடுறீங்க. அப்ப அடுத்த தலைமுறை எப்படி வளர்த்தெடுக்கிறது? அடுத்து ஜப்பான் ஆக போதா இந்தியா?
நீங்க சொல்றதுல வந்து ஒரு வகையான ஒரு உண்மை இருக்கு சின்னா. இப்ப ஜப்பான் என்பது பல வகையில வந்து அறுபதுக்கும் மேற்பட்ட வயதினரை கொண்டதா சீனியர் சிட்டிசன்ஸ் ஃபில்டு கண்ட்ரியா இருக்கு. அப்போ புதிய ஒரு ஜெனரேஷன் என்பது ஃபார்ம் ஆகாம இருக்கு. ஆனா இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா உலகத்திலேயே அதிக பாப்புலேஷன் கொண்டது நம்ம நாடு இந்தியா தான். அது மட்டும் இல்லாம யூத் பாப்புலேஷன்ல நம்ம தான் ஹையா இருக்கோம். அதாவது பிப்டீன்ல இருந்து சிக்ஸ்டி இயர்ஸ்க்குள்ள வேலைக்கு செல்லும் வயதினர் இந்தியாவில் தான் அதிகமா இருக்காங்க. சோ ஹியூமன் ரிசோர்ஸும் இங்க நிறையவே இருக்கு. சோ மக்களுக்கு இங்க பஞ்சம் இல்ல, தலைமுறைகள் மக்களுக்கு இங்க பஞ்சம் இல்ல, தலைமுறைக்கு தடையுமே இல்ல. இது வந்து ஒரு கவலையும் கிடையாது. கிட்டத்தட்ட நேற்று ரிலீஸ் ஆகப்பட்ட இந்த தமிழ்நாடு பட்ஜெட்ல நம்மளோட நிதியமைச்சர் த தென்னரசு சார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியாவுடைய டோட்டல் ஃபெர்டிலிட்டி ரேட் வந்து டூ பாயிண்ட் ஒன் பர்சன்ட், அதை காட்டிலுமே அந்த ஆவரேஜை விடவும் தமிழ்நாடோடையது கம்மியா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி இது வந்து ஒரு ப்ரோக்ரெசிவான ஒரு மனநிலையை தான் காட்டுது. நாம் இருவர் நமக்கு இருவர்ன்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது எழுபதுகள்ல மக்கள் மக்களுக்காக முன்னெடுக்கப்பட்ட இனிஷியேட்டிவ்ஸ் உடைய வெற்றியா தான் நம்ம வந்து இதை பார்க்கணும். பாப்புலேஷன் கண்ட்ரோல் என்பதை தாண்டி இந்த டிங்க் முறையுமே வந்து கிட்டத்தட்ட அதுக்கு ஏதுவாகத்தான் இருக்கு. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா டிங்கை விட அட்வான்ஸ்டா டிங்க் வார்ட் அப்படிங்கிற கான்செப்ட் வந்திருக்கு. அதாவது டிஐஎன்கே டபிள்யூஏடி அப்படின்னா என்னன்னா double income no kids with a dog. அதாவது ஒரு குழந்தைய ரீப்ளேஸ் பண்ற இடத்துல டாகை தான் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? டாக் இருக்கு, நான் எனக்கு என்னோட பெட்ஸ் போதும் அப்படிங்கிற மக்கள் மனநிலைக்கு பெண்கள் தற்போது வந்து விட்டார்கள் தான் நம்ம வந்து இதை பாக்குறதா இருக்கு. சின்னா
ஓகே சௌமியா, இந்தியாவுடைய கலாச்சாரம் அப்படின்னு பார்த்தோம்னா குடும்பம், அதாவது ஒரு குடும்பமும் கட்டமைப்பாக தான் இந்தியாவோட கலாச்சாரம் இருக்குன்னு சொல்றோம். இப்போ குழந்தைங்களே இல்லைன்னா இந்த குடும்ப கட்டமைப்பு சீர்குலைந்து போயிடாதா?
குடும்ப கட்டமைப்புங்கிற வார்த்தையை நீங்க உபயோகப்படுத்தினீங்க சின்னா, குடும்ப கட்டமைப்பா நான் எதை பாக்குறேன்னா கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற புரிதலை தான் நான் பாக்குறேன். இன்றைய காலகட்டத்துல பல்வேறு கணக்குல ஃபெர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்து ஓபன் ஆயிருக்கு. அப்போ மக்கள் எங்கதான் போறாங்க, எதை தேடி ஓடுறாங்க, எவ்வளவு எவ்வளவு டிங் கலாச்சாரம் பரவிக்கிட்டு இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு குழந்தைக்காக ஏங்குற கப்பலும் நம்ம பார்க்க முடியற நிலைமைதான் இருக்கும். இந்த குடும்ப கட்டமைப்பு என்பதே ஒரு கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற புரிதல் பேஸ் பண்ணி தான் இருக்குச்சுன்னா, அதாவது ஒரு மனைவிய கணவன் எவ்வளவு புரிந்து வைத்திருக்காங்க, கணவனும் மனைவி எவ்வளவு புரிந்து வைத்திருக்காங்க. இந்த ரிலேஷன்ஷிப் பில்டிங் என்பது இந்த காலகட்டத்துல ரொம்பவே கம்மியாயிடுச்சு. நம்ம டோட்டல் ஃபர்டிலிட்டி ரேட்ல கம்மியா இருக்கும். ஓகே, சந்தோஷமான விஷயம்தான். ஆனாலுமே மக்களுக்குள்ள இருக்கிற ஒரு ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கு, கணவன் மனைவி புரிதல் எப்படி இருக்கு, குடும்பத்துல குழப்பங்கள் நிலவி கொண்டுதான் இருக்கு. காரணம் என்னன்னா கலாச்சாரம் என்பது வேலையும் டிபெண்ட் பண்ணிருக்கு. ஐடி ஒர்க்ல போறவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிறாங்க, பிசினஸ் பாக்குறவங்க நிறைய ஃபெயிலியர்ஸ் ஃபேஸ் பண்றாங்க. அந்த ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃபால மக்களால ஒரு ஹாப்பினஸ ஃபைண்ட் பண்ண முடியல. முதல்ல மனதை ஒருநிலைப்படுத்தணும். நிறைய யோகாசனங்கள், தியானங்கள் வந்து அவங்க பின்பற்றலாம். அது மட்டும் கிடையாம உணவு முறைகளையும் மாற்றங்கள் கொண்டு வரணும். ஸ்ப்ரவுட்ஸ் மற்றும் ட்ரை ஃப்ரூட்ஸை வந்து அவங்க நிறைய எடுத்துக்கணும். எடுத்துக்காட்டுக்கு இப்போ ஒரு சாக்லேட் வந்து பல வெப்சைட்கள்ல அவைலபிளா இருக்கு. எடுத்துக்காட்டாக லவ் பீஸ் டாட் இன் அப்படிங்கிற ஒரு சாக்லேட் வந்து கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற வந்து ஒரு உறவை மேம்படுத்துற வகையில அமைஞ்சிருக்கு. எதனால அப்படின்னா ஸ்ட்ரெஸ்ஃபுல் லைஃப்ல இருந்து மக்கள் வெளியே வரணும்னு நினைக்கிறாங்க. இந்த மக்கா, அஸ்வா, டார்க் சாக்லேட் போன்ற இன்கிரீடியன்ஸால இது மனிதர்களுக்குள்ள இருக்கிற உறவு விரிசல்களை உறவு விரிசல்களை ஒட்ட வைக்கும் ஒரு யுக்தியா தான் இதை நம்ம பார்க்கணும். அப்போ மக்களுக்குள்ள இருக்கிற ஹாப்பினஸ் என்பது not just within the child, அது More towards the lifestyle orient அப்படிங்கிறதையும் நம்ம அதை பார்க்க வேண்டிய கட்டாயத்துல தான் இருக்கும்.
ஓகே சௌமி, இது நீங்க சொன்னது எல்லாமே மக்கள் கொஞ்சம் அவேர்னஸா இருக்கணும். இருந்தாலும் எனக்கு குழந்தை வேணாம் அப்படிங்கிற மாதிரியான கண்டென்ட் தான் இது. இதுல வந்து ஸ்ப்ரவுட்ஸை சாப்பிடுங்க, சாக்லேட்டை சாப்பிடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இதெல்லாம் ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் ஆகிறதுக்கு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். இப்போ குழந்தையே வேண்டாங்கிறோம், அப்புறம் இதெல்லாம் சாப்பிட்டு என்ன பயன்?
நீங்க கேக்குறதுலயே ஒரு நியாயம் இருக்கதான் செய்யுது சின்னன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா டிங் கலாச்சாரம் ஓகே சிட்டில மட்டும் தான் இருக்கு, படித்த வேலைக்கு போகிற பெண்கள் தான் இப்படி முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தவறு. தரவுகள் என்ன சொல்லுதுன்னா நாற்பத்தி நாலு பர்சன்டேஜ் ரூரல் கப்புள்ஸ் தான் இந்த முடிவை எடுக்கிறாங்க. அப்போ கிராமத்திலயுமே இந்த கலாச்சாரம் பின்னி பிணைஞ்சிருக்கிறத பாக்குறோம். அப்ப பெண்கள் வந்து சுயமா முன்னேறணும், கெரியர்ல டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறது ஒரு பக்கமா இருந்தாலும், நீங்க கேட்டது போல இந்த உணவு முறைகள் எஸ்பெஷலி இந்த சாக்லேட் என்ன செய்யும் அப்படிங்கிற மாதிரி நீங்க கேட்டிருக்கீங்க. அதுக்கும் இதுக்கும் என்ன உணவு சவுண்ட் கட் பண்ணுங்க, சாக்லேட் வகைகளுக்கும் இந்த குழந்தை பற்றின இந்த டிங்க் விவகாரத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படி இந்த கின்சுகிங்கிற பழைய ஒரு கலாச்சாரம் ஜப்பானியர்கள் மத்தியில் இருக்கு. அதாவது உடைந்த பானையை ஒட்ட வைத்து அதை மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர கலாச்சாரம். அதே போல உறவுகள்ல விரிசல் விழறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த டிங் கலாச்சாரம் மூலமாக உறவுகள் விரிசல் விழுந்தாலுமே, அதாவது குழந்தை வேண்டாம் என்பதில் ஒருவருக்கு ஆட்சேபனை இருக்கலாம், ஒருவருக்கு மாற்று கருத்து, இந்த முறைமையை மாற்றும் விதமாக அவர்களை ஒட்ட வைக்கும் இந்த கின்சுகியாக இந்த லவ் பிஸ் சாக்லேட் இருக்கும் என்பதில் ஐயமில்லை.
ம். ஓகே சௌமியா, நீங்க சொன்னதுல இருந்து நம்ம மக்களாகிய நேயர்களும் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, டிங் கலாச்சாரமோ இல்ல குடும்ப கட்டமைப்போ அதெல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். குழந்தை வேணும் வேண்டாம் அப்படிங்கிறது அவங்களுடைய விருப்பம், யாரும் திணிக்க கூடாது. அது இருவர் மேலுமே இருக்கக்கூடிய தப்பு. குழந்தை இல்லைன்னா இருவர் மேலேயுமே நம்ம தப்பு சொல்லணும். ஒண்ணு பொண்ணு மேலேயோ இல்ல ஆண் மேலேயோ நம்ம தப்பு சொல்லக்கூடாது அப்படிங்கிறது தான் நீங்க சொன்னதுல இருந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதா இருக்கு. இந்த டிங் கலாச்சாரத்தை விரும்புபவர்கள் விரும்பிக்கிட்டும், விரும்பாதவர்கள் குடும்ப கட்டமைப்போட இருந்துகிட்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கருத்தாகவும் இருக்கிறது. அதற்கு இந்த இதுல வந்து நம்ம சா-, சாக்லேட் மாதிரியான உணவு பழக்கங்கள் இதில் இது இது எல்லாமே நம்ம நம்மளுடைய வாழ்வியல் முறையில ஆட் பண்ணிட்டு விருப்பமான வாழ்க்கையை வாழலாம் அப்படிங்கிறது தான் இதன், இதனுடைய இந்த நிகழ்வோடைய முக்கிய கருத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் இது போன்ற நிகழ்வுகள்ல நான் உங்களை அடுத்த முறை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.
நான் உங்கள் சௌமியா.